Hallelujah, praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த அவசர அழைப்பு நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மாதத்துக்கு ஒரு முறை, ரெண்டு ரெண்டு முறை நம்ம சபையில் விசேஷத்தை கூட்டம் நடத்துகிறோம். விசேஷமாய் செகண்ட் சாட்டர்டே விடுதலை கூட்டமாகவும், நான்காவது சனிக்கிழமை துதி ஆராதனையாகவும் நம்முடைய சபையில் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய கிருபையினால் நிறைய பேர் ஆசீர்வதிக்கப்பட்டு விடுதலை பெற்றுக்கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதத்தில் கூட இந்த எட்டாம் தேதி சனிக்கிழமை ஊட்டியிலிருந்து எட்வர்ட் என்று சொல்லப்படுகிற ஒரு தேவ மனிதன் வருகிறார். நீங்கள் நோட்டீஸ் எல்லாம் பாருங்கள். இந்த நோட்டீஸை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் இதை வச்சு இங்கே வாங்க, இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ளுங்கள். நல்ல ஒரு தேவனுடைய மனுஷன், கர்த்தருடைய வார்த்தை வார்த்தையை அவருடைய வாயில் அவர் வைத்திருக்கிறார். சில தீர்க்க தரிசன வார்த்தைகளோடு கூட ஆண்டவர் அவர் பயன்படுத்துகிறார். பல தேசங்களுக்கு சென்று கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டு வருகிறார். ஆகையினால தயவு செய்து நீங்கள் வந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள். எட்டாம் தேதி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாளும் அவர் நம்முடைய சபையில் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுவார். இந்த நாளில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் நூற்றி பத்தாவது சங்கீதம் ரெண்டாவது வசனம். கர்த்தர் சீயோனிலிருந்து உமது வல்லமையின் செங்கோலை அனுப்புவார், நீர் உம்முடைய சத்துருக்களின் நடுவே ஆளுகை செய்யும். பாருங்க, கர்த்தர் சீயோனிலிருந்து உமது வல்லமையின் செங்கோலை அனுப்புவார். சீயோனிலிருந்து தேவ சமூகத்திலிருந்து ஒரு வல்லமையின் செங்கோலை அனுப்புவார். அந்த செங்கோல் வந்து சத்துருக்களின் நடுவே ஆளுகை செய்வார். உங்களுக்கு விரோதமாக எந்த சத்துரு எழும்பி நிற்கிறான்? வியாதியில் பல பலவீனப்பட்டிருக்கிறீங்களா? சாபத்தில் இருக்கிறீங்களா? மந்திர கட்டில் இருக்கிறீங்களா? பில்லி சூன்யத்தில் இருக்கிறீங்களா? பிசாசின் பிடியில் பிடிக்கப்பட்டு கஷ்டப்படுறீங்களா? எங்கே போய் விடுதலை ஆகலை பிரதர் அப்படின்னு சொல்கிறீங்களா? வாங்க, இந்த விடுதலை கூட்டத்தில் கர்த்தர் ஒரு செங்கோலை அனுப்புவார். சத்துருக்களுடைய அந்த வசனம் அதான் சொல்லுது, சத்துருக்களின் நடுவே ஆளுகை செய்வார். உங்களுக்கு விரோதமாக இருக்கிற சத்துருக்களின் நடுவில் கர்த்தர் ஒரு ஆளுகை செய்வார். யுத்தம் கர்த்தருடையது, அவர் யுத்தம் செய்வார். அவர் ஒரு வெற்றியை தருவார். உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை கர்த்தர் செய்வார். அதனால நீங்கள் வாங்க, ஆண்டவருடைய சமூகத்தில் நில்லுங்க, கர்த்தருடைய ஆலயத்தில் நில்லுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்து ஆசீர்வதித்து உங்களை மகிழ பண்ணுவார் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். மிஸ் பண்ணிடாதீங்க இந்த மீட்டிங்கை, வந்து கலந்து கொள்ளுங்க. பல ஆயிரங்களை செலவு பண்ணி நடத்துகிறோம். எதுக்குன்னா உங்கள் விடுதலைக்காக தான். நீங்கள் விடுதலை பெற்று நீங்கள் உங்கள் சபையில் நீங்கள் சாட்சியாக இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கட்டுமா? நல்ல பிதாவே, ஆண்டவரே, சீயோனிலிருந்து ஒரு செங்கோலை அனுப்புங்கப்பா.
சத்துருக்களை கர்த்தர் நடுவே நீர் வாசம் பண்ணி யுத்தம் பண்ணுவீராக. சந்தா ரபாலா தியா. அற்புதம் நடக்கட்டும். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு செங்கோல் வெளிப்படட்டும். கர்த்தருடைய கரம் கிரியை செய்யட்டும். ஆசீர்வதித்து இந்த பிள்ளைகளை நடத்தும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற சத்துருவே சத்துருக்களின் நடுவே கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்வீராக. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, மூடி மறைங்க. இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.